வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு. தென்மத்திய ரயில்வேவால் இயக்கப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஹைதராபாத்தில் இருந்து எந்த ஒரு சிறப்பு ரயிலுமே அறிவிக்கப்படலை அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 07107 அப்படிங்கிற நம்பரில் ஹைதராபாத்தின் புதிய முனையமாக இருக்கக்கூடிய சார்லப்பள்ளியில் இருந்து வருகிற நவம்பர் மாதம் 17ஆம் தேதியில் இருந்து ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 10 திங்கட்கிழமைகளில் சரியாக நண்பகல் 12 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து விஜயவாடா வழியாக இயங்காமல் குண்டூர் வழியாக ஓங்கோல், நெல்லூர், கூடூர் வழியாக ரேணிகுண்டா, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. சபரிமலை செல்லக்கூடிய பயணிகளும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பொங்கல் வரைக்கும் இயங்குறதுனால பொங்கலுக்கு ஊருக்கு வர்றவங்களும் நிச்சயமாக இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். முதல் நாள் திங்கட்கிழமை கிளம்பக்கூடிய ரயிலானது செவ்வாய்க்கிழமை நைட்டு 10 மணிக்கு கொல்லத்தை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 07108 அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து நவம்பர் 19ஆம் தேதி முதல் ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமையுமே அதிகாலை 2:30 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் காலையில் 10:30 மணிக்கு சார்லப்பள்ளியை சென்றடையும் வகையில் ஷெட்யூல் அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் எஸ்எல்ஆர்டி மட்டும்தான் அன்ரிசர்வ்டு பெட்டிகளாக இருக்கிறது. தனியாக அன்ரிசர்வ்டு பெட்டி அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் 13 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்கிறது. 3 தேர்ட் ஏசி, 2 செகண்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.